இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நாம் காணக்கூடியது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு தீபாவளியில் இருந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கின்றன என்பதை நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. தீபாவளியானது ஒரு சுப நிகழ்ச்சி போல. ஏன்னா வாழ்க்கையில ஒரே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு போயிட்டே இருக்க முடியாது. நமக்கானதை ஒரு இடத்துல நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணுன்றது தான் ஆதி காலத்துல இருந்து பழைய காலத்துல இருந்தே அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் தான் ஒரு விசேஷம் வைக்கிறது, பண்டிகைகள் கொண்டாடுவது, விழாக்கள் வைப்பது, அதெல்லாம் ஒரு மன மாற்றம், மனசு ஒரு சந்தோஷம் ஏற்படணும், மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு தாங்க ஒரு ஒரு விழாவும் நடக்குது. அதே போல தான் இப்போ ஒரு பண்டிகை தீபாவளினா ஒரு சந்தோஷம், மன நிறைவு. காசு இருக்கு, காசு இல்லை, பணக்காரங்க ஏழை, அதெல்லாம் கிடையாது. தீபாவளினா எல்லாருக்கும் உரியது, எல்லா மக்களுக்கும் உரியது, அப்படிதான். அதை போல மனதார நினைத்து எல்லா விதத்திலும் கொண்டாடக்கூடிய ஒன்று தான் தீபாவளி பண்டிகை. கடகராசிக்கு இப்போ தீபாவளியிலிருந்து பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. நிறைய நல்ல நினைவுகள் ஏற்படும். முதல்ல உங்களுக்குள் இருந்து வந்த பல கசப்புகள் நீங்கக்கூடிய தருணம் தாங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கு. தொழில் வளர்ச்சி இருக்கு. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய தருணமா இருக்குதுங்க. நிறைய ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் போடுறவங்களா இருக்கிறவங்க, கான்ட்ராக்டராக இருக்கிறவங்களாம் கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகளிடம் அனுசரித்து அன்பாக பேசக்கூடிய தருணம்லாம் இருக்கும். கடகராசியில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்திலும் ஒரு ஒற்றுமை, பண வரவு இருக்கும். பணத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள், தடைகள் எல்லாம் மாறிட்டு இதுக்கு மேலே பொருளாதார மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்குரிய அமைப்பு ஏற்படும். சொத்து வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் கூட இருக்குதுங்க. சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் நீங்களும் சொத்து புதுசாக வாங்கணும்னு முடிவு பண்ணக்கூடியவர்களுக்கு சொத்து அமையக்கூடிய தருணங்கள்லாம் இருக்குது. வாழ்க்கையில் சீரான முன்னேற்றங்கள் ஏற்படும். உடல்நிலையில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்குதுங்க. இப்போ ஆரோக்கியம்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ தீபாவளியில இருந்தே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுது. வீட்டில் வழிபாடுகள்லாம் செய்யும் பொழுது மன நிறைவு, சந்தோஷம் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே தெரியக்கூடியதாக இருக்குது. உறவுகள் உங்களுடன் வந்து இப்போ பழகக்கூடிய வாய்ப்புகளும் வருதுங்க. உறவுகள் உங்கள் கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. குடும்பத்திலேயும் ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இது எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மன நிறைவை கொடுக்குது. மனசில் ஒரு சந்தோஷம், தெம்பு, தைரியம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு நிறைவான நிம்மதி ஏற்படுதுங்க. இப்போ குரு பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷங்களாக படாத பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்கு இப்போ எல்லாமே மாறுதுங்க. குறிப்பாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே தான் இருக்கணும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது. இந்த குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம். இந்த பன்னெண்டு ஆண்டு காலன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ கஷ்டத்தையும் அவ்வளோ வலிகளையும் சுமந்தீங்க. இப்போ எல்லாம் அது முடிவுக்கு வரக்கூடிய தருணத்தை உங்களுக்கு தீபாவளி உங்களுக்கு கொடுக்குதுங்க. தீபாவளியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறுது.
பலம் கிடைக்குது, அதீத பலம் கிடைக்குது, நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படுது. இந்த காலகட்டம் கடகராசிக்கு நிறைய தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்பட்டு தொழிலில் வளர்ச்சி ஏற்படுது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வாழ்க்கையில் மாற்றங்கள். குழந்தை இல்லாதவங்க கூட ஒரு போஸ்டிங்னா பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னா அப்பா அம்மாவா ஆயிடுவீங்க. குழந்தை பிறந்தா அப்பா அம்மா, குழந்தை இல்லை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு ப்ரொமோஷன் போது குழந்தை பிறக்குதுன்னு அர்த்தம். அதே போலதான் பல வழிகளில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்குதுங்க. பதவி உயர்வு கிடைக்குது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது, கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்து வந்த கசப்புகள் நீங்குது. அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒரு படிப்பு திறமையோடு இருக்கக்கூடியவர்களாக மாறுறீங்க. குடும்ப உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தருணம் இருக்கு. வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் கடகராசியில கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக வழக்குல இருந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பண வரவு இருக்குது. இதனால உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உள்நாடு வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு பாக்கியம். வெளிநாட்டுக்கு போகணும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ முயற்சி உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லா விதத்திலும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுக்கிறார். திருமணத்திற்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இப்ப திருமண பாக்கியம் உண்டாகுது. நல்ல வரன் அமையக்கூடிய தருணங்கள் இருக்கு. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எல்லா விதத்திலும் நல்ல பலன்கள் கிடைக்குதுங்க. நீங்க நினைத்த காரியங்கள் அத்தனையும் நடக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் இப்பயும் நீங்க கவனத்துல தாங்க இருந்தாகணும். எந்த காலமாக இருந்தாலும் சில விஷயங்கள் நமக்கு என்னதான் சுப பலன்கள் அதிகமாக இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும். அது எப்படிப்பட்ட விஷயம்னு பாக்குறீங்கன்னா, குடும்ப ரகசியங்களை வெளியே பகிர்வதை தவிர்த்துருங்க. முதல்ல அதை நிறுத்துங்க. எல்லாத்தையும் வெளியே சொல்றதை செய்யாதீங்க. அது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். மரியாதை குறைவாக போயிடும். நிதானம் இல்லாத உங்களுக்கு அமைப்பு ஏற்படும். பணியில் முன்னேற்றம் இருக்காது. அதனால முடிந்த வரையிலும் உங்கள் என்ன விஷயமோ அதை நீங்களே ஹேண்டில் பண்ணுங்க. உங்க மனசோட வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ச பண விஷயத்துல செலவு வருது அப்படின்னா அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். வேற வழியே இல்லை, நான் பண்ணியே தான் ஆகணும்னா கூட அந்த இடத்தில் எவ்வளவு பண்றோம், எப்படி பண்றோம், எதுக்காக பண்றோன்ற விஷயம்லாம் தெளிவாக இருக்கணும். தேவையில்லாத நட்புகள் இருக்கிறவங்க, உங்களுக்கு தீய பழக்கங்களை சொல்லி கொடுக்குறவங்க, இல்லை அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அவங்களெல்லாம் விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டம் இந்த இடத்துல கவனமாக இருந்தால்தான் நான் மேலே சொன்ன அத்தனை நன்மைகளும் குருவால உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா எத்தனை நன்மை வந்தாலும் இந்த மாதிரி இடத்துல இவங்கெல்லாம் இருக்கக்குள்ள அது எல்லாமே உங்களுக்கு சிக்கலாகவே இருக்கும். எந்த நல்லதும் நல்லதாகவே தெரியாமல் போயிடும். முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சு தாங்க ஆகணும். அதே போல சனி பகவான் உங்களுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாருங்க. தீபாவளி காலத்திலிருந்து பல மடங்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
சரியான மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம். நேர்மறை எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. நிறைய உயர்ந்த எண்ணங்களும் ஏற்படும். அதே போல் சில நேரங்களில் நீங்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க, பயம்லாம் இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் போகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. கொஞ்சம் உங்களுக்கு பொறுமையும் கொடுக்குறார். அதே போல் சனி பகவான் உங்களை பார்த்த இப்போ வந்து எப்படின்னு பார்த்தா பதட்டமாக எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, வேகமாக எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, நிதானத்தோடு செய்யக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு. அதனால ஒரு ஒழுக்கம் ஏற்படும். உங்களுக்குள்ள எந்த வித தவறும் நடக்காம பார்த்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். எல்லா இடத்துலையும் சரியான பண்புகளை உடையவர்களாக மாத்துறார் உங்களை. குடும்ப உறவுகளுக்குள்ளேயே ஒரு ஆரோக்கியமான ஒரு உறவு கொடுக்குறார், அந்யோன்யமான உறவு. அதே போல் ஏதாவது உடம்புக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்தவரையும் உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்கார். நிறைய லாபத்தை கொடுக்குறார். தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றமும் வருமானமும் அரு ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த பொருளாதார மாற்றம்லாம் வந்து ஏற்படுதுன்னா எல்லா கிரகங்களும் கண்டினியூஸாக பண்ணணும். இப்போ குரு மட்டும் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் கொடுத்துட்டுச்சுன்னா மீதம் எதுவும் தரலனாலும் அது வீண் விரயம் ஆயிடும். சனி பகவானும் சப்போர்ட் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பான ஒன்று தாங்க. வாழ்க்கையில எதையெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. நிறைய விஷயங்களை நீங்களே சமாளித்து எழுந்து வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. சமாளிப்பீங்க, தைரியமா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி அதை சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலை தாங்க. அப்ப நீங்க தான் அதை சரியா ஹேண்டில் பண்ணிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்கி வச்சுட்டு வாங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. அதே போல இல்லை நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அந்த எந்த வித சலனமும் இல்லாமல் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார். அப்படியும் இல்லைங்க, கருப்பு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. துணி, கருப்பு துணி வாங்கி நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சாத்திட்டு வாங்க, அருமையா இருக்கும். அதே போல சங்குப்பூ கிடைத்தால் மாலை வாங்கி போடுங்க. சங்குப்பூ கிடைச்சதுன்னா கையால் கட்டி எடுத்துட்டு போய் நீங்க உங்க கையால் அது எத்தனை பூ கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை போயிட்டு சாத்திட்டு வாங்க. உங்களுக்கு அப்படியே ஒரு வாழ்வாதாரம் இன்னும் சிறப்பு மிக்கதாக மாற்றி அமைச்சு கொடுப்பார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது ராகு. ராகு பகவான் உங்களுக்கு கடகராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தராருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட திட்டமிடல் எல்லாம் தெளிவாக இருந்தால் அதற்குரிய பலன்கள் பல மடங்கு இருக்குங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு ஆசைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். எவ்வளோ வருமானம் இருக்கோ அதே அளவுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. இருந்தாலும் அது உங்களுக்கு சுப செலவாக தான் மாத்துறார். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்லை ஆபரணங்கள் வாங்குறது, உங்களுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்குவது, அதை போல அமைப்பை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் கடன் வாங்கி எதுவும் செஞ்சிடாதீங்க. உங்கள் கையில் இருக்கிறத வச்சு அதை முயற்சி பண்ணுங்க. நல்லபடியாக சூழ்நிலை மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த சில கசப்பான விஷயங்கள் கூட மாறுது. வேலைக்கு வேலையில் வந்து செய்கிறவங்க வேலைக்கு செய்கிறவங்கெல்லாம் வந்து எல்லாம் ஒத்து இருக்க முடியாது. ஒரு சிலவங்களுக்கு பொறாமை ஏற்படும், ஒரு சிலவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏதோ ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிக்கல் இருந்தால் கூட அந்த இடம் எல்லாம் மாறி நட்பு ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்ப சொத்துக்கள் உங்களிடம் வந்து சேரக்கூடிய தருணத்தை கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் ஏதாவது சொத்து இருக்குது, பிரச்சனையில இருக்குது, பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா தாராளமாக இப்போ செய்யுங்க. இப்போ உங்களுக்கான வாய்ப்புகள் சரியான வழியில் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் முன்னேற்றத்தை கேது பகவானும் கொடுக்குறார். அப்போ இப்போ தீபாவளிங்கிறது கடகராசிக்கு ஒரு அற்புதமான வழிவகையை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. கடன்லாம் படிப்படியாக குறையுது, எதிர்ப்புகள் குறையுது, பிரச்சனை இருந்ததெல்லாம் பிரச்சனை இல்லாத மாதிரி போயிடுது. குடும்பத்திலையும் சுமூகமான உறவுகள், அந்யோன்யம் ஏற்படக்கூடியதையெல்லாம் கேது பகவானும் கொடுக்குறாருங்க. அப்போ தீபாவளி காலகட்டமானது உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒரு உறவு, நல்ல இணக்கங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு. இருந்தாலும் சில நேரங்களில் கோபம் மட்டும் படாதீங்க. நீங்கள் கோவப்பட்டு ஏதாவது பேசுறீங்கன்னா தான் அந்த இடத்துல ஒரு குழப்பமோ ஒரு உரசலோ ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சங்கடங்கள் சிக்கல்லாம் தீருது. பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேச வேண்டிய தருணத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் அது ஆண் கடகராசியாக இருந்தாலும் சரி, பெண் கடகராசியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனம் வச்சு பேசுங்க. வாழ்க்கை துணையோடு பேசும் பொழுது வார்த்தைகளை விட்டுடாதீங்க. சில சமயம் அது வந்து ஆழமா பதிஞ்சு காலத்துக்கும் அது உங்களுக்கு கெட்ட பேரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளணும்னா ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மா உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஆன்மீகத்தின் மீது நீங்கள் ஈடுபடுறீங்களோ அத்தனை அளவு உங்களுடைய குடும்பம் வந்து மேலோங்கி வளர்ச்சியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய இடத்திலே இருக்காது. மன அமைதியெல்லாம் தன்னால் ஏற்படும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன்களாகத்தாங்க கடகராசியை பொறுத்தவரை இருக்கு. இந்த தீபாவளியானது உங்கள் வாழ்க்கைக்கு புது மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது.